பதைபதைக்க வைக்கும் வீடியோ. அஜித்தை கொடூரமாக தாக்கும் காவல்துறையினர். சிவகங்கையில் நகை திருட்டு வழக்கில் காவல்துறை விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட அஜித்குமார் உயிரிழந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஆனால் இந்த இளைஞர் போலீசாரால் அடித்துக் கொல்லப்பட்டதாக குடும்பத்தினர் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் இது தொடர்பாக ஐந்து காவலர்கள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. காவல்துறையினர் விசாரணையில் உயிரிழந்த அஜித்குமாருக்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும் என்று பொதுமக்களும் குடும்பத்தினரும் வற்புறுத்தி வருகின்றனர். காவல்துறையின் அராஜகத்தால் நடந்த கொலை என்றும் கடும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். இந்த வழக்கை தேசிய மனித உரிமைகள் ஆணையம் விசாரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுத்துள்ளது. இதனிடையே பிரேத பரிசோதனையில் இளைஞர் அஜித்குமாரின் உடலில் பதினெட்டு இடங்களில் காயம் இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் வலிப்பு காரணமாக அஜித்குமார் உயிரிழந்தார் என எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டுள்ள சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த மரணம் தொடர்பான வழக்கில் ஐந்து காவலர்கள் கைது செய்யப்பட்டிருக்காங்க. அவர்கள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட நிலையில அவர்களுக்கு பதினைந்து நாள் நீதிமன்ற காவல் விதிக்கப்பட்டது. தனிப்படை காவலர்கள் ஐந்து பேரையும் மதுரை மத்திய சிறையில் அடைக்க நீதிபதி வெங்கட பிரசாத் உத்தரவிட்டுள்ளார். அதன்படி ஐந்து காவலர்கள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். அஜித் குமாரோட மரண வழக்கை சிபிசிஐடிக்கு மாற்றம் செய்யவும் உத்தரவிட்டிருக்காங்க. மரண வழக்கு கொலை வழக்காகவும் மாற்றப்பட்டிருக்காங்க. இந்த நிலையில சிபிசிஐடியும் விசாரிக்க உள்ள நிலையில காவல்துறை விசாரணையின் போது அஜித் தாக்கப்படும் அதிர்ச்சி வீடியோ வெளியாகி உள்ளது. போலீசார் அஜித்தை தாக்கும் போது ஜன்னல் வழியாக ஒருவர் செல்போனில் எடுத்த வீடியோ வெளியாகி உள்ளது. அதில் விசாரணையின் போது அஜித் மீது காவல்துறையினர் பிளாஸ்டிக் பைப் மூலம் தாக்குதல் நடத்துவதை பார்க்க முடிகிறது. சீருடை இல்லாமல் காவல்துறையினர் அடிக்கின்றனர். இந்த வீடியோ வெளியாகி தற்போது அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் உயிரிழந்த அஜித் குமார் கொலை வழக்கில் வேறு ஏதாவது காரணங்கள் தெரிந்தால் உடனுக்குடன் நம்மளோட சேனல்ல நம்ம பதிவேற்றம் பண்ணுவோம். இது போன்ற வீடியோவை உடனுக்குடன் காண நினைத்தால் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.